மீன் பிடிக்கும் போது கடலில் தவறி விழுந்த நாகை மீனவர் 60 மணி நேர தேடலுக்கு பின் உடல் சிதைந்து அழுகிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டையிலிருந்து ஜெசினா என்ற விசைப்படகில் 7 மீனவர்கள் வெள்ளப்பள்ளம் அருகே மீன் பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது ஜனவரி 3ஆம் தேதி அதிகாலை சாமந்தான்பேட்டையைச் சேர்ந்த சரத்குமார் என்ற மீனவர் கடலில் தவறி விழுந்துவிட்டார். இந்நிலையில் மீன்வளத்துறையினர் அளித்த தகவலின் பேரில் இந்திய கடலோர காவல்படையைச் சேர்ந்த 2 கப்பல்கள் மற்றும் இந்திய கப்பற்படையைச் சேர்ந்த ஒரு கப்பல் என 3 கப்பல் மூலம் கடல் பகுதியில் தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வந்தது. வெள்ளப்பள்ளம் முதல் கோடியக்கரை வரை 3வது நாளாக தேடுதல் பணி நடைபெற்று வந்தது. இந்நிலையில் கடற்படை அதிகாரிகள் பைனாகுலர் மூலமும் கடலில் உடல் மிதக்கிறதா அல்லது கடற்கரை ஓரம் உடல் ஒதுங்கியுள்ளதா எனவும் தீவிரமாக கண்காணித்து வந்தனர். இந்நிலையில் வேதாரண்யம் அருகே 4 கடல் மைல் நாட்டிக்கல் தொலைவில் உடல் சிதைந்த நிலையில் மீனவர் உடல் மிதந்து கொண்டிருந்தது தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து மீனவர்கள் உதவியோடு 60 மணி நேர தேடலுக்கு பின் அவரது உடல் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு அவரது சொந்த ஊரான சாமந்தான்பேட்டையில் அடக்கம் செய்யப்பட்டது. இந்த சம்பவம் மீனவ கிராமத்தினரிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.